பின்னாடி தான் நமக்கென்று ஒரு 10-20 நாள் இருந்திருக்காங்க, நமக்கென்று ஒரு இடம் வேணும்னு சொல்லி இது கத்தாழை காடாக இருந்திருக்கு. இதை கத்தாழெல்லாம் இழைச்சி விட்டு சின்ன வீடாக கட்டி ஒரு கற்பமாகவே மாணிக்கவாசகர் பிறந்தார். பிறந்து வளர்ந்து ஊடல பூந்தோட்டங்கள்லாம் போட்டு திருமதிநாதர் வேதனாகி மீனாட்சி 3க்கு மாலை சூடி கொண்டு போனார்னு இந்த கேணியை விட்டுறாங்க. இறந்து போகிறாங்க. நந்தவனமாகிறாரு. ஆக்கி மாலை சூடி கொண்டு தான் மூணுக்கும் கொண்டு போகிறாரு. கொண்டு போயிட்டு இருக்கும்போதே வயது 16. ஹரிவர்த்தன மந்திரி சபையில் வாதவூரில் மாணிக்கங்கிறவர் அறிவு வளைச்சி விட்டால் கூட்டிக்கிட்டு வாடான்னு முதலமைச்சர் பதவி. வாதவூரில் ஆற்றங்கரையோரம் மாணிக்கவாசகர் பிறந்தார். பிறந்து வளர்ந்து 16 வயது என்பது வாதவூரில் இருந்தார். 16 வயதுக்கு மேல் ஹரிவர்த்தன பாண்டியன் மதுரை மந்திரி சபைக்கு கூட்டியார் சொல்லி முதல் மந்திரி பதவி கொடுத்தார். முதல் மந்திரி பதவி கொடுத்து அங்கே கிடக்கிற குதிரை எல்லாம் நலிவிட்டு போச்சு. திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் வெளிநாட்டுக்கு சொல்லி வாங்கிட்டு வான்னு சொல்லி இங்கேருந்து தங்கம் வைரம் வைடூரியம் 3 உலகம் கொடுத்து மாணிக்கவாசகர் அனுப்புகிறாரு. அங்கே போகும்போது சிவபெருமான் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு, எங்கள் ஆவுடையார். அப்போ இவர் இந்த தங்கம் பொண்ணெலாம் கொண்டு போனதை கீழே போட்டு சிவனை போய் காலை தொட்டார். மாணிக்கம் இந்த ஆவுடையார் கோயிலை கட்டி திருப்பணி செய்யப்பா அப்படின்னு மறைஞ்சிட்டாரு. இவர் ஹரிவர்த்தன பாண்டியன் கொடுத்த பொன்பொருளை பூரா வச்சு ஆவுடையார் கோயிலை கட்டி திருப்பணி முடிக்கிறாரு.
முடிச்சுட்டு குளிச்சுட்டு அங்கேயே இருந்திருக்காரு. அப்போ மாணிக்கவாசகர் போன அறிவு வளர்ச்சி பெற்றவனு குதிரை வாங்க போச்சோன்னா நான் வரலையே அப்படின்னு அரிவர்த்தன பாண்டியன் ஒரு 10 பேர்த்த அனுப்பி ஆளை பிடிச்சி கொண்டு வான்னு அனுப்புகிறாங்க. அங்கே இவங்க போகிற ஆளுங்க போன உடனே இந்த ஆவுடையார் கோயிலை பார்த்தா, இந்த கொடுத்துருக்க பணத்தை எல்லாம் அரிவர்த்தன பாண்டியன் கொடுத்த பூரா இந்த சிவவேலையத்தில் ஒழிச்சு விட்டார். இவர் எங்கே குதிரை வாங்க போகிறாரு, வாயா ஒன்று கூட்டியார் சொன்னாங்க. அரிவர்த்தன பாண்டியன்னு கூப்பிடுறாரு. அப்போ ஒரு கல்லை தொட்டார், அந்த கல் மாணிக்க கல்லாக வந்தது. இதை கொண்டே அரிவர்த்தன பாண்டியன் கூட நாளை மறுநாள் குதிரை விட வாரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டார். இவங்க போனவங்க அவர்கிட்ட இந்த மாணிக்க கல்லை கொடுக்காம போய் அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலோட அபூர்வமான கோயில் கட்டியிருக்கார் மாணிக்கம், நீ கொடுத்த காதை பூரா வச்சு அங்கே கட்டி விட்டார் அப்படின்னு சினம் கோபம் கொண்டு போயிருக்கான் அரிவர்த்தன பாண்டியன். இவர் சொன்ன டயத்துக்கு 3ஆம் நாள் ஒரு 4000 5000 நரியை குதிரையாக்கி குதிரை சேவகனாக ஓட்டுக்கொண்டு போகிறான். கொண்டு போய் சிம்மக்கல்கிட்ட அப்படியே சூழ நிற்கும்போது ஒரு ஓட்டி கொண்டு வர அம்புட்டு முட்டு உயரம், இந்த கல்லுக்கால் உயரம். மாணிக்கத்தை தூக்குறார். ஆஹா, உலகத்திலே தேட கிடைக்காத மாணிக்கம் எப்பேற்பட்ட குதிரை வாங்கி வரான்னு தூக்குறாரு. சனம் பூரா பார்க்குது. குதிரை உன்னோட கயிறு என்னோடன்ட்டு இதில் போய் படுத்துறாருமா மீனாட்சி அம்மன் கோயிலில். இரவு 8-9 மணிக்கெல்லாம் அங்கே நலிவுற்று கிடந்த குதிரைகள் பூரா நரியாகி கடிச்சு குதிரை ஊளையிட ஆரம்பிச்சிருது. காலையில் பிடிச்சாங்கடான்னு சொல்லி புட்டு தோப்புக்கிட்டு கிராஸ் ரோட்டுக்கு வடக்கு காலு கையெல்லாம் கட்டி போட்டுறாங்க. சுடுமணல்ல சிவனை நினைத்தார். வைகை பெருகி மதுரை அழியக்கூடாத தண்ணியை வர உழைச்சார். கட்ட அவுந்தது. புட்டு என்னும் வாணிச்சி புட்டு வச்சு வித்துக்கிட்டு அழுது வந்திருக்கு. ஏமா அழுகிறீர்கள்? கூட நேற்று வந்த பிள்ளையும் இல்லை பேரனும் இல்லை. சாயங்காலம் அரிவர்த்தன தலையை வெட்டிடுவேன் அப்படின்னு. இங்கே வா, நான் சொல்கிற யோசனை கேள். உதிர்ந்த புட்டை வித்துக்க உதிராத புட்டை எனக்கு கட்டணம் வந்துருச்சு தண்ணி வந்த உடனே. இப்போ உதிர்ந்த புட்டை நீ வித்துக்க உதிராத புட்டை எனக்கு கொடுன்னு பூரா ஒரு புட்டு கூட உதிரில் பூராத்தையும் தின்னார். ஒரு குடம் தண்ணியை குடித்தார். அங்கே மேற்கே அடைச்சிக்கிட்டு இருக்கான அரிவர்த்தன ஆளுகளை வச்சு இவர் ஆடுறது ஓடுறது படுக்கிறது படிக்கிறது இப்படிமா பார்க்கல. ஆடுறா ஒரு மரத்துக்கிட்ட ஆடுறேன் பாடுறேன்னு சொல்லிட்டு அரிவர்த்தன பாண்டியன் ஆறான். வந்ததான் நம்மளே புட்டுக்கு மண் சுமந்து புறம்பால் இது இந்த புறம்பனால் அடிக்கிற முதுகுத்தார உயிரினங்கள் அத்தனைக்கும் விழுகுது. மாணிக்கவாசகர் சிவனாகத்தான் ஒரு மம்பட்டி மண்ணள்ளி வீசினா ஒரு சொட்டு தண்ணி போடல. அப்போத்தான் அறிவர்த்தவன் சிவபெருமான் சொல்லி கால் ரெண்டையும் கட்டி பிடிச்சிக்கிறான் மாணிக்கத்தை.
நான் செய்த பிழைக்கு ஒரு பிழை என்னை வாழ விடு, இல்லாட்டி என்னுடைய உயிரை எடுத்துக்க அப்படின்னு போயிட்டு போகிறான்ட்டு அப்படியே மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, உத்தரகோசமங்கையில் வந்து பாடிக்கிட்டு இருக்கார். சிவன் வந்து சிதம்பரத்தில் நின்றுக்கிட்டு கூப்பிட்றாரு, மாணிக்கம் வந்துட்டு வாப்பான்னு. ஒரு ஏழு எழுத்து அணி கொண்டு போகிறார். ரெண்டு பேரும் அடைச்சிருந்த கதவுல உள்ளே போகிறாங்க. ஒரு ஏடு கொண்டு போய் கொடுக்குறாரு. என்னப்பா எழுது அப்படின்னு. திருவாசகத்துக்கு உருகாதது ஒரு வாசகத்துக்கு உருகாது. 336 புராணத்தை மாணிக்கவாசகர் சொல்ல சிவன் எழுத, அதுவே திருச்சிற்றம்பலம்னு சிவன் கையெழுத்து போட்டு முடிஞ்சு வெளியில் போயிடுறாரு. இவர் அந்தணர் வரட்டும்னு தங்க பேழையை வச்சுட்டு அப்படி தூங்கிக்கிட்டு இருக்காரு, கல் காலில் சாஞ்சிக்கிட்டு. அந்தணர் காலையில் வந்தேன், களவாணி களவாணி எல்லாத்தையும் திறந்து கொண்டு வாங்கடா உட்காந்துருக்கா முடிங்கடா, அடிங்கடா, கட்டுங்கடா, கட்டி போடுங்கடா அப்படின்ட்டேன். கட்டுறாங்கிற ஊர் சிரமையை கூட்டிட்டேன் சிதம்பரத்தில். ஐயா நானும் சிவன் வந்தோம், திருவாசகத்தை நான் சொன்னேன், சிவன் எழுதினார், அதிலே திருச்சிற்றம்பலம்னு கையெழுத்து போட்டிருக்காரா. ஏண்டா நாங்கள் 3 கால பூஜை நடராஜருக்கு செய்கிறோம், நீ எங்களுடைய கதவுடைய அப்படின்னு சொல்லி திருப்பியும் சொல்கிறாரு. அதில் நான் நல்ல மனுஷர்கள், அவர் சொல்கிறது தான் உண்மை அப்படி அப்படி நடராஜ வந்து நடராஜர் ஐக்கியமாயிருக்காங்க.
பிறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்த நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் எவ்வானமோ குவலயமோ எல்லோமோ காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி பல சிலம்பவார்களைகள் ஆர்பரவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப புத்திகளும் பொய்கை உடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருந்துணை நீர் ஆடேலோர் எம்பாவாய். பைங்குவலை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியோ எம் கோணும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்தினம் சிலம்பம் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க காதார் குழையாட பைம்பூன்கல நாட கோதை குழல்லாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி.
பாடி
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் கலிகூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தமை ஆளுடையால் இட்டிட என் மின்னி பொலிந்தேயம் பிராட்டி திருவடி மேல் பொன்னும் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம். செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலதாக கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி.
பானல் தடங்கண் மடந்தையது பாடும் நம்பியே தென்னாவே.
இந்த கோயில் அறக்காவல் நீங்க தான்
அறங்காவல் நாங்கள் காவல்காரர்.
காவல்கார். எத்தனை வருஷமா இருக்கீங்க நீங்க?
நான் ஒரு 5 வருஷமாக இந்த மன்னர்
அவர் பிறந்தது இந்த ஊரு, வளர்ந்தது இந்த ஊரு, இருக்கிறது இந்த ஊரு, ரெண்டு பேருமே இந்த ஊரு தான்.
ம். சரி.
வாதவூரில் பிறந்து வாதவூரில் போய் பிறந்து நீ அந்தணர் வகுத்தில் பிறந்து மாணிக்க வாதாராக சிவன் கட்டளையிட்டார். குட்ட முனிவர் அகஸ்தியர் மாதிரி. அப்போ வடநாட்டிலிருந்து ஒரு தம்பதிக்கு கண்ணு தெரியாது, கணவன் 29 வயதில். அப்போ அவர்களுடைய சாதகத்தை பார்க்கும்போது வாதவூருக்கு போ, திருமறைநாதர் வேதநாயகன் கண்ணை திறப்பானு ஜாதகத்தில் போட்டிருந்தா போறான்றது. அந்த அம்மையார் கூட்டிகிட்டு வந்து பெரிய கோவில்
திருமறையார் கோயில்,
திருமறைநாதர் வேதநாயகர் கோவிலில் படுத்திருக்கு. காலையில் பெண்ணே குளிக்க வேண்டுமாங்கிற இது பெரிய கம்மாய் ஒரு கோஞ்சியவர் அதில் வந்து தலையை முக்குளித்த உடனே கண் ரெண்டும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கு பேர் கண் முழிச்சி. அவர் வச்ச பேர் கண் முழிச்சி.
ம். ம்.
இந்த ரோட்டுக்கு மேல்
ம்.
பெண்ணே கண் ரெண்டும் எனக்கு ஈசன் திறந்து விட்டான், தண்ணீர் மனைவியும் சொல்லி இந்த அம்மாள் விழுந்து கட்டி பிடிச்சி அழுகுது. அழுகக்கூடாது, இந்த ஈசன் கண்ணை திறந்துட்டான் ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் திருமலைநாதர் வேதநாயகத்தையும் எல்லாத்தையும் கும்பிட்டு மடப்பள்ளியில் போய் சாப்பாடு கேட்டிருக்காங்க. சோறடிப்பாங்க, 2 கட்டி பிடி இருந்து கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டு அந்த நேரத்தை போய் கேட்டிருக்காரு, ஒரு வேலை ஏதாச்சும் என்ன பண்ணுவாங்க, நீ நாளையிலேருந்து சமைச்சு கொடுத்துட்டா என்ன வாழ் கட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 10-15 நாள் சமைச்சு கொடுத்துட்டு பின்னாடி தான் நமக்கென்று ஒரு 10-20 நாள் இருந்திருக்காங்க, நமக்கென்று ஒரு இடம் வேணும்னு சொல்லி இது கத்தாழை காடாக இருந்திருக்கு. இதை கத்தாழெல்லாம் இழைச்சி விட்டு சின்ன வீடாக கட்டி ஒரு கற்பமாகவே மாணிக்கவாசகர் பிறந்தார். பிறந்து வளர்ந்து ஊடல பூந்தோட்டங்கள்லாம் போட்டு திருமலைநாதர் வேதனாகி மீனாட்சி 3க்கு மாலை சூடி கொண்டு போனான்னு இந்த கேணியை விட்டுறாங்க. இறந்து போகிறாங்க. நந்தவனமாகிறாரு. ஆக்கி மாலை சூடி கொண்டு தான் 3க்கும் கொண்டு போகிறாரு. கொண்டு போயிட்டு இருக்கும்போதே வயது 16. பரிவர்த்தனை மந்திரி சபையில் வாதவூரில் மாணிக்கங்கிறவர் அறிவு வளர்ச்சி பெற்றால் கூட்டிக்கிட்டு வாடான்னு முதலமைச்சர் பதவி.